இந்த கீழாநெல்லியை கூட பார்த்திங்க அப்படின்னா தும்பை, மஞ்சள் கரிசாலை 3 சம அளவுக்கு அரைச்சி நல்லா நைஸாக அரைக்கணும். அரைச்சி அதை வந்து மோரில் கலந்து கொடுக்கணும். இது மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா காமாலை அந்த பாதிப்புலேருந்து அந்த நபர் விடுபட்டு வெளியே வந்துடலாம். இந்த மூலிகை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக பத்தியம் இருக்கணும். மோர் சாதம் அல்லது பாசிப்பயிறு பச்சரிசி பொங்கி சாப்பிடணும், உப்பு இல்லாமல்.
சாப்பிட்டு 3 நாள் பார்த்தீங்கன்னாக்க உப்பில்லாத கஞ்சி மட்டும் சீக்கிரமாக செரிமானம் மாறி உப்பில்லாத கஞ்சி, சுடு தண்ணி, இல்லைன்னா சுடு தண்ணி ஆற வச்சு பச்சை தண்ணி, இது மட்டும் 3 நாள் குடிச்சிட்டு வந்தால் எப்படிப்பட்ட மஞ்சக்காமலையும் படிப்படியாக படிப்படியாக குறையதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்க மதிப்புக்குரிய சித்த வைத்தியர் கனகராஜ் ஐயா கீழநெல்லி கொடுத்துருக்காரு. அந்த கீழநெல்லியிலேருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன ஐயா கொடுக்குறாருன்னு பார்ப்போம். ஐயா சொல்லுங்க ஐயா.
இதுதான் கீழா நெல்லி என்கிற கீழ்வாய் நெல்லி அல்லது கீழ்காய் நெல்லி. கீழே தான் அதுக்கு விதை மாதிரி இருக்கும்.
ஆ ம்
இந்த கீழா நெல்லி பார்த்திங்க அப்படின்னா உடலில் ஈரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே தள்ளக்கூடியது, ரத்தத்தை சுத்திப்படுத்தக்கூடியது.
ம் ம் ஆ
முக்கியமாக மஞ்சள் காமாலைக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த கீழா நெல்லியை கூட பார்த்திங்க அப்படின்னா தும்பை, மஞ்சள் கரிசாலை 3 சம அளவுக்கு அரைச்சி நல்லா நைஸாக அரைக்கணும்.
ம்
அரைச்சி அதை வந்து மோரில் கலந்து கொடுக்கணும். இது மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா காமாலை அந்த பாதிப்புலேருந்து அந்த நபர் விடுபட்டு வெளியே வந்துடலாம். இந்த மூலிகை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக பத்தியம் இருக்கணும். மோர் சாதம் அல்லது பாசிப்பயிறு பச்சரிசி பொங்கி சாப்பிடணும், உப்பு இல்லாமல். எண்ணெய் பலகாரங்கள், கடுகு, நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதெல்லாம் சேர்த்தக்கூடாது. அப்படி சேர்த்தும்போது அவங்களுக்கு அந்த ஈரல் சார்ந்த பாதிப்பு, அந்த மஞ்சள் காமாலை பாதிப்பு நல்ல பலனை நிவாரணத்தை கொடுக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா உடல் வலிக்கான தைலம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மூட்டு வலி, சுளுக்கு, ரத்தக்கட்டுக்கெல்லாம் நிறைய வகையான தைலங்கள் இருக்குது. இதில் பார்த்திங்க அப்படின்னா உடல் வலிக்கு அப்படின்னா வெறும் நல்லெண்ணெயில் இந்த கீழாநெல்லியோட சாறு 1 லிட்டருக்கு 1/4 லிட்டர் இலைச்சாறு கலந்து நாம் தைலம் காய்ச்சி உடல் வலிக்கக்கூடிய இடங்கள்லாம் நாம் தடவணும் அப்படின்னா அற்புதமான ரிசல்ட்டை தருது. அது இல்லாமல் இந்த ஜிம்முக்கு போகிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ரத்தக்கட்டு இருக்கும் அல்லது உள்ளுக்குள்ளே சதை கிழியும். அப்படி இருக்கிறவங்களாம் இதை வந்து தொடர்ந்து ஒரு 4-5 நாள் தடவிட்டு ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பாதிப்புலேருந்து வெளியே வந்துடலாம்.
ம்
அப்படிப்பட்ட அற்புதமான மூலிகை தான் அந்த கீழாநெல்லி. இதை பற்றி நீங்களும் ஒரு 4 வார்த்தை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நேரில் இந்த கீழநெல்லியே மஞ்சக்காமலை உள்ளவங்க எப்படி சாப்பிட்லான்னா, இந்த கீழநெல்லியை சமூலமாக எடுத்து அதனோட தண்டு, வேர், இலை எல்லாமே சமூலமாக எடுத்து நல்லா அரைச்சி இளநியை நைட்டு ஓப்பன் பண்ணி அந்த இளநீ உள்ளே இதை போட்டு மூடி நார்மலாக ஒரு இடத்துல வச்சிடலாம். நைட் ஃபுல்லாக ஊறும். அடுத்த நாள் காலையிலே இந்த மஞ்சக்காமலை உள்ளவங்க இந்த அந்த இளநீ தண்ணி அப்படியே குடிச்சிட்டு அந்த இளநியும் அப்படியே சாப்பிட்டுடணும். சாப்பிட்டு 3 நாள் பார்த்தீங்கன்னாக்க உப்பில்லாத கஞ்சி மட்டும் சீக்கிரமாக செரிமானம் மாறி உப்பில்லாத கஞ்சி, சுடு தண்ணி, இல்லைன்னா சுடு தண்ணி ஆற வச்சு பச்சை தண்ணி, இது மட்டும் 3 நாள் குடிச்சிட்டு வந்தால் எப்படிப்பட்ட மஞ்சக்காமலையும் படிப்படியாக படிப்படியாக குறையதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது தொடர்ந்து எடுத்துக்கூடாதுங்க. தொடர்ந்து எடுத்துட்டா ரொம்ப ஈரம் ஜென்னி வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி வெள்ளைப்படுத்தல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்க பார்த்தீங்கன்னாக்கா வாரத்துக்கு 3 முறை, அதிகமாக இருக்குன்றவங்க வாரத்துக்கு 7 முறை தாராளமாக எடுத்துக்கலாம். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய காரம் இல்லாமல் நான்வெஜ் இல்லாமல் கஞ்சி போட்டு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய தண்ணி குடிக்கிறது நல்லது. சளி உள்ளவங்களுக்கு இந்த கீழநெல்லியை தொடர்ந்து எடுக்கும்போது சளி சார்ந்த பிரச்சனைகள் சுத்தமாக வெளியேறும். ஆனால் ஒரு 3 நாள் எடுத்துகிட்டு விட்டுறணும், தொடர்ந்து எடுக்கக்கூடாது. ஒரு நாள் எடுத்து சளி வெளியேறுதுன்னா ரெண்டாவது நாள் கூலிங் ஆகுதுன்னா உடம்பு அப்படி நிப்பாட்டிடணும். அதே மாதிரி இதில் ஐயா சொன்ன மாதிரி ஆயில் காய்ச்சலாம். அந்த ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி இருக்கும். நீங்கள் தாராளமாக இதை நான் வாங்கி பயன்படுத்தலாம். இது நாட்டு மருந்துகளில் சாதாரணமாக கிடைக்கும், இல்லைன்னா சித்த மருத்துவர்கிட்ட உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆயிலை நீங்கள் தொடர்ந்து உள்ளுக்குள்ளே சாப்பிட்டு வரும்போது, இந்த கீழநிலையிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஆயில் உள்ளுக்குள்ளே சாப்பிடும்போது கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பித்தப்பை சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். ஆயிலாகவும் கொடுப்பாங்க, சூர்ணமாகவும் கொடுப்பாங்க, டேப்லெட்டாகவும் கொடுப்பாங்க, டானிக்காகவும் கொடுப்பாங்க. டாக்டர் அவங்க என்ன எப்படி விரும்புகிறாங்களோ அப்படி அந்த ஃபார்மெட்லாம் உங்களுக்கு கொடுக்கலாம். குடலில் இருக்கிற புண்களை ஆற்றக்கூடியது, பயல் சம்பந்தமான கம்ப்ளைண்ட் இல்லாமல் பார்த்துக்கும், உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கும், மூலாதாரம் சூடு இல்லாமல் பார்த்துக்கும், உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த கீழநெல்லி. இது வாரத்துக்கு ஒரு 3 நாள் எடுத்தாவே போதுமானது. நான் நல்லா இருக்கேன் ஐயா, நான் எடுத்துக்கலாமான்னா மாஸ்க் ஒரு முறை நீங்கள் எடுத்தாவே போதுமானது. ஒரு முறை எடுத்துவாங்க, அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா உப்பு இல்லாத கஞ்சி மட்டும் குடிச்சிட்டு வாங்க, நல்லா தண்ணி குடிங்க. உங்கள் கல்லீரல் நல்லாயிருக்கும், மண்ணீரல் நல்லாயிருக்கும், உடல் நல்லாயிருக்கும், உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறும், உடல் பலமாக இருக்கும், சளிகள் வெளியேறும், உடல்கள் தேவையான இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தகவலை கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.